நம் பாசத் தலைவி அக்கா கனிமொழி அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்து பாடல். இந்த பாடலை நானே எழுதி நானே உருவாக்கியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பாட்டு உங்களை வந்து சென்றடையும் அப்படின்னு நான் நம்பிக்கையாக இருக்கேன். பாசத்தலைவி பாசத்தலைவி அக்கா கனிமொழி அக்கா, கலைஞரின் எழுத்து திராவிட கருத்து அக்கா கனிமொழி அக்கா, வில்லாய் புலியாய் கழலாய் வான் ஒளியாய் மலையாய் மண்ணாய் தாய் மடியாய் அன்பை கொட்டும் அக்கா கனிமொழி அக்கா, பாசத்தலைவி பாசத்தலைவி அக்கா கனிமொழி அக்கா, பூவாய் புலியாய் தேரா திருக்குறளா கனி மலரா கடல் அலையா கடல் காற்றா கலங்கரை ஒளியாய் அன்பை கொட்டும் அன்னை மொழியானவளே அக்கா கனிமொழி அக்கா, பாசத்தலைவி பாசத்தலைவி அக்கா கனிமொழி அக்கா, உமக்கு சங்கத்தமிழ் உள்ளம் அது ஆரியத்தை வெல்லும் துணி உடையாய் மனம் போர் படையாய் குணம் கொடையாய் திராவிட ஒளியாய் ஆனவளே அக்கா கனிமொழி அக்கா, பாசத்தலைவி பாசத்தலைவி அக்கா கனிமொழி அக்கா, பாராளுமன்றத்திலே பகுத்தறிவை பரவச் செய்யும் பெரியார் பெண் பெரியார், பேரறிஞர் அண்ணாவை போல் இந்நாளும் கல்வி கற்கும் அண்ணா பெண் அண்ணா, ஊருக்கு உழைத்திடவே ஓய்வெடுக்காமல் உழைத்து வந்த கலைஞர் பெண் கலைஞர், ஒன்றிய நரிகளையே நடுங்க வைக்கும் செயல் வீரர் ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின் பெண் ஸ்டாலின், பாச தலைவி பாச தலைவி அக்கா கனிமொழி அக்கா, கலைஞரின் எழுத்து திராவிட கருத்து அக்கா கனிமொழி அக்கா, பாச தலைவி பாச தலைவி அக்கா கனிமொழி அக்கா, அறிவாலய ஜோதி தமிழ்நாட்டின் நீதி எங்களின் உரிமை குரலே உணர்வின் மொழியே உங்களுடைய ஒரு முகத்தில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் திராவிட நாயகன் திராவிட புலி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்மளுடைய முதலமைச்சர், இத்தனை பேரையும் உங்களுடைய ஒரு முகத்தில் நாங்கள் பார்த்துட்டு வரோம். நீங்கள் நீண்ட காலம் மன மகிழ்ச்சியோடும் தமிழ்நாட்டு மக்களோடும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவீங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு படிக்கல்லா ஒரு பாலமாக இருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். பாச தலைவி கனிமொழி அக்கா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Pagalavan Tamil.